சோ ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு சிவிலைசேஷன் மார்க்கர், நாம எல்லோரும் ஒன்றாக நின்று இருக்கின்றோம். எப்பொழுதுமே நாம வடக்கு தெற்குன்னு பார்க்கலீங்க. மகாபாரதம் சாப்டர் ஒன்பது பீஷ்ம பருவத்தை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா பாரத வருஷங்கிறது என்ன? இருநூத்தி ஐம்பது நாடுகள் இருக்கக்கூடிய பாரத் வர்ஷா. சோழாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க மகாபாரதத்துல, திராவிடாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, உத்கல் வார்த்தையை பயன்படுத்துறாங்க, கிர்கிஸ்தான் லொகேட் பண்றாங்க, கஜாகிஸ்தான் லொகேட் பண்றாங்க. இருநூத்தி ஐம்பது நாடுகள் அடையாளப்படுத்துறாங்க. அதன் பிறகு அதோடு நிக்கல, முன்னூறு வழிபாட்டு தலங்களை மகாபாரதத்துல அடையாளப்படுத்துறாங்க. முன்னூறு வழிபாட்டு தலங்கள் எப்படி கனெக்ட், அதோட நிக்கலீங்க. முப்பது பெரிய ஏரிகளை மையப்படுத்துறாங்க மகாபாரதம். இது முப்பது ஏரிகள் இருக்கக்கூடிய நாடு. அதோட அவங்க நிக்கலீங்க. நூத்தி ஐம்பது மவுண்டைன் ரேஞ்சஸ், மலைகள் இருக்கக்கூடிய ஊரை சொல்றாங்க. சோ they are connecting. இது பாரத வருஷம். திராவிடம், சோழா, விஷ்ணு புராணத்துல கேட்கறாங்க பாரத வருஷம் என்னன்னு. கடலுக்கு மேலையும் இமயமலைக்கு கீழையும் இருக்கிறது பாரத் வர்ஷா. இமயமலையிலிருந்து கீழே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டீங்கன்னா அது ய- ஆயிரம் யஜ்னாவா இருக்கும். ஒரு யஜ்னா மூன்று புள்ளி ஒன்று ரெண்டு கிலோமீட்டர். இப்ப மூவாயிரத்தி நூத்தி இருபது கிலோமீட்டர் ஸ்ட்ரெயிட் லைன். எங்க சொல்றாங்க? விஷ்ணு புராணத்துல சொல்றாங்க. சோ இன்னைக்கு யாராச்சும் இங்க உட்கார்ந்துகிட்டு வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க பெரிய முட்டாள்கள். காரணம், இவ்வளவு சரித்திரம் நம்முடைய நாட்டில் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. விஷ்ணு புராணத்திலிருந்து மகாபாரதத்திலிருந்து ஒரு காசி அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு தலத்தை இவ்வளவு சொல்ல முடியும். இத்தனை பேர் இருந்தாங்க. சோ எல்லாருமே நாம ஒரு லோக்கல் அடையாளம். இன்னைக்கும் பாரத் மாதா கி ஜெய். காரணம், பாரத நிலத்தில் இருக்கக்கூடிய நாம் பாரத அன்னையை வணங்குகின்றோம்.